அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய அற்புதமான மாசி மாதத்துடைய குபேர பௌர்ணமி. இந்த நாளில் நம்முடைய வீடுகளை செய்ய போகின்ற எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி வியாழக்கிழமையோடு வந்திருக்கிறதுனால இந்த குபேர பௌர்ணமிக்கு வந்து கூடுதலான விசேஷம். ஏன்னா நம்ம சாதாரண மற்ற நாட்களில் வர பௌர்ணமிகளுக்கும் இந்த குபேர பௌர்ணமிக்கும் நம்ம இந்த நாளில் அந்த பௌர்ணமி நிலவுக்கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ வாழ்க்கையில் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பொன் பொருள் எதுவாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறப்ப கண்டிப்பாக கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். மாசி மாத பௌர்ணமியில் நமக்கு ரொம்ப கூடுதலான ஒரு விசேஷங்க. ஏன்னா நமக்கு எப்பயுமே மகமும் பௌர்ணமியும் சேர்ந்து தான் வரும். ஆனால் இந்த முறை மட்டும்தான் இப்படி தனித்தனியாக வந்திருக்குங்கிறது பல பதிவுகளை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த பௌர்ணமியில் அதுவும் வியாழக்கிழமையில் வந்திருக்கிறது வந்து நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பொன் பொருள் சேர்க்கை, இதற்கு அந்த தன ஆகர்ஷணம், குடும்பத்தில் அந்த வருமானங்கள் பணங்கள் வருவதற்கான சின்னதான நம்ம ஏதாவது ஒரு பரிகாரங்கள், ஒரு தீப வழிபாடுகள் செஞ்சாலே போதும், நமக்கு வந்து அந்த இம்மீடியட் ரிசல்ட் கொடுக்கும். அப்படி நம்முடைய சேனலை ஏற்கனவே இன்றைக்கி போட்டிருக்கோம். இந்த மாசி பௌர்ணமியில் இன்று மாலையில் ஏற்றக்கூடிய அந்த குலதெய்வத்துக்கான தீப வழிபாட்டு முறை கண்டிப்பாக பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த ஒரு பதிவையும் பார்த்து அந்த தீப வழிபாட்டை உங்கள் வீட்டில் இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். இப்படிப்பட்ட இந்த பௌர்ணமி நாட்களில் நம்முடைய குலதெய்வத்தை நம்ம வந்து வணங்கினாலே போதும், சகல ஐஸ்வர்யங்களும் சகல தெய்வத்துடைய அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி நம்ம இன்றைக்கி செய்ய போகின்ற விஷயம், அதுவும் இந்த குபேர பௌர்ணமியில் ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சு செய்யக்கூடிய பரிகாரம். நிறைய தடவை நம்ம வந்து பௌர்ணமிக்கு தண்ணி பரிகாரம் பண்ணியிருக்கோம். எப்பயுமே இந்த பௌர்ணமி நாள் அன்னைக்கு இந்த தண்ணி வச்சு நம்ம வந்து பரிகாரங்கள் பண்ணுறப்ப நமக்கு வந்து இம்மீடியட் ரிசல்ட் கொடுக்கும். ஏன்னா இதை தான் வந்து நம்ம இங்கிலீஷில் வந்து watermanifestation டெக்னிக்னு சொல்லுவோம். தண்ணீரை பயன்படுத்தி நமக்கு வந்து என்ன வேணுமோ இந்த பிரபஞ்சத்தை நம்ம வசியமாக்குகின்ற முறை. அதாவது உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயங்கள் அந்த தண்ணீர் வந்து நமக்கு உள்வாங்கி அந்த விஷயத்தை அப்படியே ரெஃப்ளெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். எல்லாருக்குமே தோணலாம், எப்படி வந்து ஒரு தண்ணி வந்து நமக்கு ஒரு பணம் கொடுக்குது, நம்ம நினச்ச விஷயத்தை நடத்தி கொடுக்குதுன்னு ஒரு கேள்விகள் வரும். ஏன்னா இந்த தண்ணீரானது நமக்கு வந்து சாதாரண ஒரு டம்ளரில் பிடிச்ச தண்ணி தான். ஆனால் அதை நல்ல ஒரு எனர்ஜெட்டிக் வாட்டரை நம்ம மாற்றக்கூடிய ஒரு சக்தி எதுக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு பௌர்ணமிக்கு இருக்குங்க. இந்த பௌர்ணமியில் வந்து அதிலிருந்து வரக்கூடிய அந்த கதிர்வீச்சுகளாக இருக்கட்டும், இந்த பிரபஞ்சத்துடைய சக்திகள் நமக்கு அந்த கதிர் இயக்கங்கள், இது எல்லாமே வந்து நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸு, நேர்மறை ஆற்றல்கள் இது எல்லாத்தையும் ஈர்த்து தான் இந்த தண்ணியானது நல்ல ஒரு எனர்ஜெட்டிக் வாட்டராக மாறும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான். இன்றைக்கி சாயங்காலம் நமக்கு எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு 6:30 மணிக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக நிலவானது நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த ஒரு பதிவு சாயங்காலம், அதாவது நிலவு வந்ததுக்கப்புறம் ராத்திரி நீங்கள் தூங்க போகிறதுக்குள்ளே நீங்கள் 12 மணிக்குள்ளே வந்தால் கூட பரவாயில்ல. ஏன்னா நமக்கு இந்த பௌர்ணமி திதியானது நமக்கு நாளைக்கு காலையில் வரைக்கும் இருக்குது. அப்படி இன்றைக்கி ஃபுல் நைட்டு நம்ம நிறைய பேர் வந்து ராத்திரி ஷிஃப்ட்டு போயிட்டு வருவாங்க பாருங்கள். அப்படி இன்னைக்குள்ளே நீங்கள் எப்போ நீங்கள் வரீங்களோ, எப்போ இந்த பதிவு பார்க்குறீங்களோ, அப்போ சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு மெத்தடு தான். நம்மளுடைய மொட்டை மாடிக்கு இல்லை மொட்டை மாடி, பால்கனி, வராண்டா, அது மாதிரி நிலவு ஒளி எங்கே இருக்கோ அந்த இடத்துல சின்னதான ஒரு கண்ணாடி டம்ளரில் நம்முடைய வீட்டிலேருந்தே நீங்கள் உங்களுடைய கீழே நம்ம குடிக்கிற தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணி கொஞ்சம் நீங்கள் எடுத்து ஒரு டம்ளர் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போய்க்கோங்க. இதற்கு கண்டிப்பாக வந்து நமக்கு கண்ணாடி டம்ளர் மட்டும்தாங்க வேணும். வேறு டம்ளர் வேணாம், பீங்கான் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். ஆனால் கண்ணாடிங்கிறது தான் கூடுதலான ஸ்பெஷல். ஏன்னா கண்ணாடிங்கிறது வந்து நல்ல அந்த ரெஃப்ளெக்ஷன் கொடுக்கறதுக்கு வந்து அந்த சொல்லுவாங்க ஈர்ப்புத்தன்மை, டக்குன்னு உள்வாங்கக்கூடிய அந்த கிரகிக்கக்கூடிய தன்மை வந்து கண்ணாடிக்கு நிறைய இருக்குது. அதனால தான் கண்ணாடி டம்ளர் எடுத்துக்க சொல்கிறது. அப்படிப்பட்ட இதில் நல்ல சுத்தமான குடிநீர் எடுத்துக்கிட்டு நீங்கள் மொட்டை மாடியில் போயிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக அந்த முழு பௌர்ணமியை பார்த்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன வேணும் உங்களுக்கு அப்படி நல்லா நீங்கள் அந்த பௌர்ணமி நிலவு பார்த்து நம்ம கேட்கணும். அந்த நிலவை பார்த்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற எளிமையான ஸ்லோகங்கள் அப்படி ஏதாச்சும் உங்களுக்கு என்ன தெரியுதோ சொல்லிட்டு இந்த தண்ணியில் வந்து கொஞ்சோண்டு ஒரே ஒரு பிஞ்ச் மஞ்சப்பொடி போடுறோம், அவ்வளோதான். நம்ம பூஜைக்கு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, இதோட பச்சை கற்பூரம் போடலாம், ஜவ்வாது பொடி போடலாம். இது மாதிரி வேறு ஏதாவது உங்ககிட்ட அந்த வாசனையான பொருட்கள் இருந்தால் எது வேணாலும் நம்ம போடலாம். நம்ம முன்னாடி பதிவில் கூட சொல்லியிருக்கோம், குங்குமப்பூ உங்ககிட்ட நம்ம ஏற்கனவே அந்த தீபத்துக்கு கூட போட சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த குங்குமப்பூ ஒரே ஒரு இதழ் கூட போட்டுக்கலாம். இது எல்லாமே தன ஆகர்ஷண சக்தி, நமக்கு வந்து நல்ல ஒரு பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பொருட்கள். அது மாதிரி உங்ககிட்ட என்ன இருக்கோ போட்டுக்கலாம். இப்போ எதுவுமே இல்லாத பட்சத்தில் மஞ்சப்பொடி மட்டுமே தாராளம் நமக்கு. பண்ணிவிட்டு உங்கள் கையில் என்ன பூக்கள் இருக்கோ வாசனையான பூக்கள், அதாவது வெள்ளை நிற பூக்களாக இருந்தால் ரொம்ப விசேஷம். இப்போ நிறைய பேர் வீட்டில் மல்லிகைப்பூ வாங்குவாங்க, முல்லைப்பூ வாங்குவாங்கல்ல, தோட்டத்தில் ஏதாச்சும் வெள்ளை கலர் பூ பூத்துருக்கும் பார்த்தீங்களா, அந்த வெள்ளை நிற பூக்கள் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ என்கிட்ட வந்து இந்த இல்லாட்டி வாசனையான பூக்கள் ரோஸ், இந்த பன்னீர் ரோஸ் தான் இருந்தது, அதனால் அதை இப்போ உங்களுக்கு டெமோக்காக இப்போ காமிச்சிருக்கேன். இதில் வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு வெள்ளி பொருள், வெள்ளியில் எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், நம்ம எது வேணாலும் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த பௌர்ணமிக்கு மட்டும் எப்பயுமே வெள்ளியில் செய்யக்கூடிய அந்த பொருட்கள், அதாவது நமக்கு வெள்ளியில் சின்ன மூக்குத்தி வச்சுருப்பாங்க நிறைய பேர், நம்ம காலில் போடுற கொலுசோட திருகாணி கூட நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அப்படி எந்த ஒரு விஷயங்கள் வெள்ளியில் இருந்தாலும், வெள்ளி மோதிரங்களோ எது இருந்தாலும் சின்னதான அந்த ஒரு வெள்ளி பொருளை மட்டும் அந்த தண்ணியில் நீங்கள் போட்டுக்கோங்க. அதோடு கூட நல்ல ஒரு பணவரவு வரத்துக்காக அந்த காயின் 1 ரூபா இருக்கலாம், 5 ரூபா இருக்கலாம், 10 ரூபா இருக்கலாம், 2 ரூபா இருக்கலாம், எந்த காயினாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு நாணயம் அதை மட்டும் நீங்கள் தண்ணியில் போட்டுட்டு அந்த டம்ளரை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு நம்ம அந்த பௌர்ணமி அந்த மூணு தெரியும் பார்த்தீங்களா, முழு நிலவு, அந்த இடத்துல நின்றுக்கிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக அந்த நிலவை பார்த்து உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேணும், எந்த விஷயங்கள் வேணுமோ நேர்மறையான வார்த்தைகள், அதாவது நெகட்டிவ்ஸாக பேசவே கூடாது. இப்படியாச்சும் அப்படியாச்சும் நம்ம புலம்புறதோ நெகட்டிவ்ஸோ எதுவுமே பேசக்கூடாது. பாசிட்டிவான வார்த்தைகள், பாசிட்டிவாக உங்களுக்கு நடக்கிற மாதிரி ஒரு வேலை கிடைக்கணும், இல்லாட்டி ஒரு கல்யாணமே நடக்கணும் அப்படின்னா அந்த கல்யாணத்துக்கான நம்ம நகை வாங்குற மாதிரி, நல்லபடியாக நம்முடைய குழந்தைகளுக்கு நம்ம அப்படி தாலி கட்டி அந்த ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி, நம்முடைய பிள்ளைங்க வந்து நல்ல செட்டில் ஆகிற மாதிரி, நல்ல ஒரு மன வாழ்க்கை வாழ்கிற மாதிரி, அப்படி நல்ல பாசிட்டிவான ஒரு எண்ணங்கள் நீங்கள் நினச்சி அப்படியே இன்றைக்கி வந்து அப்படி திங்க் பண்ணி அந்த நிலவுக்கிட்ட நம்ம என்ன வேண்டுதல்கள் வச்சாலுமே கண்டிப்பாக நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குடும்பத்துக்கான அந்த பணவரவு, தனவரவு, அந்த பொன் இன்னைக்கு குபேர நமக்கு பௌர்ணமியாக வந்திருக்கிறதுனால இந்த பொன் பொருள் சேர்க்கைக்கு நம்ம அந்த போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, வெள்ளி காயினோ வெள்ளி அந்த மோதிரமோ ஏதாவது ஒன்று போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பொருள் போட்டு நம்ம இன்றைக்கி நம்ம வேண்டிக்கிட்டு அந்த பௌர்ணமி கிட்ட வேண்டிக்கிட்டாலே நிச்சயமாக உங்களுக்கு என்ன வேணுமோ வாழ்க்கையில் அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய அற்புதமான அந்த குபேர பௌர்ணமி நீங்கள் எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. இந்த டம்ளரானது அப்படியே உங்களுடைய மொட்டை மாடியில் ஓப்பன் பால்கனியில் அப்படியே இருக்கட்டும், மூடியெல்லாம் வைக்க தேவையே இல்லை, அப்படியே இருக்கட்டும். இதோட அந்த தண்ணியில் வந்து இன்றைக்கி ராத்திரி ஃபுல்லாக அந்த பௌர்ணமியிலேருந்து வரக்கூடிய அந்த கதிர் இயக்கங்கள், அந்த வைப்ரேஷன்ஸ் அதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அந்த நேர்மறை ஆற்றல்கள், இது எல்லாமே இந்த தண்ணிக்குள்ளே இறங்கி அப்படியே இது இருக்கும். நமக்கு நீங்கள் காலையில் ஏந்திரிப்பீங்க பார்த்தீங்களா, ஏந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு வேலையாக இந்த மொட்டை மாடியிலேருந்து இந்த டம்ளர் எடுத்துகிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமேட்டு இந்த தண்ணியை நீங்கள் உங்களுடைய வீடு ஃபுல்லாக எல்லா இடமும் நீங்கள் தெளித்து விட்டுடலாம். ஏன்னா இல்லாட்டி வந்து இப்போ நீங்கள் குளிக்கிற தண்ணியிலே கூட கொஞ்சோண்டு தண்ணி நம்முடைய குழந்தைகளாக இருக்கட்டும், கணவராக இருக்கட்டும், வீட்டில் பெரியவங்க அவங்களுடைய தண்ணியில் பக்கெட் தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு நம்ம மேலேயும் தெளிச்சுக்கலாம், இப்படி குளிக்கிற தண்ணியில நீங்கள் கலந்து விடலாம். அப்படி செஞ்சுட்டு வீடு ஃபுல்லாக மூளை முடுக்கு எல்லா இடமும் தண்ணீரை தெளித்து விட்டு பாருங்கள். நல்ல வீடே அப்படியே கிளென்சிங் பண்ண மாதிரி ஆயிரும். நல்ல அந்த நேர்மறை ஆற்றல்கள் வீடு ஃபுல்லாக நமக்கு அப்படியே பரவி இருக்கும். ஏன்னா நம்ம அந்த முழு பௌர்ணமியிலிருந்து வரக்கூடிய அந்த அந்த நீர் நல்லா என்ன சொல்லுவாங்க, எனர்ஜெட்டிக் வாட்டரை வந்து நம்ம முழுக்க முழுக்க எல்லா இடமும் பண்ணியிருக்கோம். இதுவும் வந்து ஒரு ஹோலி வாட்டர் மாதிரி தான். நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட டைரெக்டாக நம்ம வந்து வச்சுருக்கக்கூடிய தண்ணி. அப்படிப்பட்ட அந்த தண்ணியை நம்ம இப்படி வீடு ஃபுல்லாக தெளித்து நம்ம மேலேயும் பண்ணுறப்ப அந்த உள்ளே இருக்க அந்த வெள்ளி காயினும் அந்த 1 ரூபாய் நாணயங்கள் வச்சுருப்போம் பார்த்திங்களா, அதை எடுத்துட்டு மோதிரத்தையோ அந்த கொலுசையோ நீங்கள் எப்பயும் போல் உபயோகப்படுத்திக்கலாம். அந்த நாணயத்தை எடுத்து உங்களுடைய பீரோட கேஷ் பாக்ஸில் வச்சுருங்க. இப்படி நம்ம செய்கிறதன் மூலமாக நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு அதீத ஒரு பணவரவு, இந்த பொன்பொருள் சேர்க்கை, இது எல்லாமே கண்டிப்பாக நடக்குங்க.
எல்லாருமே நினைப்பாங்க இது என்ன மேஜிக்கானு. கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் நமக்கு தரக்கூடிய அற்புதமான ஒரு மேஜிக் நாள் தான் இது மாதிரி வரக்கூடிய முழு பௌர்ணமி நாள். அதனால் அதுவும் இந்த மாசி பௌர்ணமிக்கு அதீத ஒரு சக்தி இருக்குது. இந்த அற்புதமான நாளில் சின்னதான ஒரு மெத்தடு தான், ஆனால் முழு நம்பிக்கையோட இன்றைக்கி ராத்திரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மிராக்கள் ஏற்பட்டு நல்ல ஒரு பணவரவு, தனவரவு, நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாமே கிடைக்குங்க. இந்த ஒரு பதிவு நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.